Hello, good morning viewers. கோடை காலம் முடிஞ்சு இப்போ மழைக்காலம் ஆரம்பித்தாச்சு. நம்ம செடிகளெல்லாம் பூக்கள் நல்லா பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே இது மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய கொடி வகை செடிகளெல்லாம் கொஞ்சம் இன்றைக்கி செவரு ஓரங்களில் நம்ம நகர்த்தி வச்சுருக்கோம். எந்த அளவுக்கு எல்லா செடிங்களும் இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. கொடி வகைகள் நிறையா நம்மக்கிட்ட வளர்ந்துருக்கு. அதனால கொடி வந்து மேலே நமக்கு கயிறு கட்டுறதுக்கு இடம் சரியாக இல்லை. அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன், எல்லாமே காம்பவுண்ட் சுவர் ஓரமாக நம்ம தொட்டிகள்லாம் நகர்த்தி இன்றைக்கி வச்சுருக்கோம். எல்லாமே நல்ல பசுமை தன்மையோடு நல்லபடியாக வளர்ந்து
கோடை வெயில் முடிஞ்சிடுச்சு. மழை கால நாள்னால கொடி வகைகள்லாம் நிறையா வளர்ந்துருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம செவரு ஓரங்களில் கொடி வகைகளெல்லாம் நம்ம அப்புறப்படுத்தி வச்சுருக்கோம்.
வேஸ்ட் புல்லெல்லாம் பிடுங்கியாச்சு இன்றைக்கி.
எல்லாம் புல்லுங்களையும் என் ஹஸ்பண்ட் பிடுங்கிட்டு இருக்காரு. வேண்டாத செடிகளெல்லாம் பிடுங்கி போட்டு அவர் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க.
இன்றைக்கி ஒரு 25 தொட்டி 20 தொட்டி கிட்ட நான் ரெடி பண்ணியிருக்கோம்.
நல்லா வந்திருக்கு எல்லாமே. மழை பெஞ்சதுனால உங்களுக்கே தெரியும், எல்லா கொடி வகைகளும் சூப்பராக வந்திருக்காங்க.
நம்மக்கிட்ட மொத்தம் 150 தொட்டி இருக்குது, ஸ்கூல் க்ரோ பேக்கோட சேர்த்து. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு 20லேருந்து 25க்குள்ளேயே இன்றைக்கி ரெடி பண்ணிவிட்டு திருப்பி ஒரு ஒரு நாள் விட்டு இல்லை 2 நாள் விட்டு கொஞ்சம் கொஞ்சம் பண்ணலான்னு என் ஹஸ்பண்ட் எல்லாம் பண்ணிகிட்ருக்காரு.
காய்ச்சதுக்கு அப்புறம் தான் எது எது என்ன கொடின்னு எனக்கு தெரியும். இப்போதைக்கு 3 மட்டும்தான் தெரிஞ்சு வச்சுருக்கேன். மீதி எல்லாம் என்ன கொடின்னு தெரியல. எல்லாமே இப்போ வந்து கொடி வகைகளுக்கு ஏற்ற மாதிரியும் மழைக்கு ஏற்ற மாதிரியும் செடிகள்லாம் நகர்த்தி வச்சிட்ருக்கோம்.
என்னால் பிடுங்கி செய்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் நான் நின்றுட்டு கைட் பண்ணிகிட்ருக்கேன்.
Thank you.
மாவு பூச்சி தாக்குதெல்லாம் இருந்தது, அதெல்லாம் க்ளீன்.